Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம் கிருஷ்ணவேல் சினிமாஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, மகாநதி. இந்த படம் வந்தபோது நான் சென்னையில் சென்னைக்கு வந்துட்டேன். சென்னையில் ஆனந்த்னு ஒரு தியேட்டர். இப்போ அந்த தியேட்டர்லாம் இல்லை, அதை இடித்து வேறு ஏதோ கட்டிகிட்டு இருக்காங்க. இல்லை கட்டியே முடிச்சிட்டாங்களான்னு தெரியல. நான் மவுண்ட் ரோட் பக்கம் போய் கொஞ்சம் நாள் ஆச்சு. அது ஒரு பழைய தியேட்டர் தான், நல்லாயிருக்கும். அந்த தியேட்டரில் வச்சு தான் அந்த படம் பார்த்தேன். அந்த படம் வந்து பார்த்தபோது என்னை மிகவும் உலுக்கியது, உண்மையிலே உலுக்கியதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த கமல் வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து எவ்வளோதான் கஷ்டம் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த வந்து அவ்வளோ அருமையாக போர்ட்ரே பண்ணியிருப்பாங்க. ஊரில் அவன் பாட்டுக்கு அமைதியாக பேசாமல் விவசாயம் பண்ணிட்டு உட்காந்துருந்த ஒருத்தனை இன்னொருத்தங்க ஏமாற்றி கூட்டு வந்து சிட்ஃபண்ட்ஸ் ஆரம்பித்து அந்த சிட்ஃபண்ட்ஸ் காசெல்லாம் தூக்கிட்டு அவன் ஓடி போவ, அதில் சிட்ஃபண்ட்ஸ் மோசடின்னு சொல்லி இவரை அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ளே வைக்க, அவங்க பிள்ளைங்கள்லாம் கா காணாமல் போக, பிள்ளைங்களை தேட முடியாமல் அலைய, அதில் ஒரு பையனை பிச்சைக்காரன் ஆக்கி விட்ருவாங்க, இன்னும் அந்த பொண்ணை எங்கேயோ கொண்டு போய் விபச்சார விடுதியில் விற்றுருவாங்க. இப்படி அதெல்லாம் பார்க்க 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 ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். ஒரு கட்டத்தில் வெளியே வந்ததுக்கப்புறம் பையனை தேடி பிடிச்சிடுவார், பொண்ணையும் தேடி கடைசியாக கல்கத்தா சோனாகாட்சிக்கு போய் அங்கே ஒரு விபச்சார விடுதியில் தான் அந்த பொண்ணு இருக்கான்றதையும் பார்த்து தூ அந்த காட்சியெலாம் உண்மையிலே நான் தேட்டரில் அழுதுட்டேன், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. கமலஹாசனின் மிகப்பெரிய அந்த நடிப்பு திறமையில் உண்மையிலே மனம் கலங்கி நானும் தான் அழுதேன்னு தான் சொல்லணும். தேட்டர்லேயே அழுதுட்டேன். அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு திரைப்படம் அது. ஆனால் இந்த படம் அவரது சொந்த கதை இல்லை. அதுக்காக வரி வரியாக காப்பி அடிக்கப்பட்ட படம்னு சொல்ல முடியாது. ஆனாலும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே காப்பி அடித்த கதைன்னு சொல்லலாம். இது என்ன படம், இது என்ன காப்பி அடித்தார் அப்படின்றீங்களா? இந்த படத்தின் பெயர் வந்து ஹார்ட் கோர் அப்படின்னு பேர். இது ஆங்கிலத்தில் ஹாலிவுட்ல வந்த ப திரைப்படம் ஹார்ட் கோர்னு பேர். அந்த படத்தோட கதை என்னன்னா, ஒரு சின்ன ஊரில் ஒருத்தர் வாழ்ந்துகிட்டு இருப்பார், சின்னதாக ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பார். ரொம்ப ஒரு மிகப்பெரிய பக்திமான், ஒரு கேத்த கேத்தலிக் கிறிஸ்டியன். ஸோ அந்த கேத்தலிக் கிறிஸ்டியன்ஸில் வந்து ரொம்ப நிறைய கட்டுப்பாடுகள் உண்டு, அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது, அப்படி இப்படின்னு. ஸோ இதெல்லாம் சின்ன குழந்தைங்களுக்கு பிடிக்காது. இப்படியாக அந்த வீட்டில் அவருக்கு வந்து மனைவி வந்து டைவர்ஸ் ஆகியிருப்பாங்க. ஒரு பொண்ணு மட்டும் இவர் கூட வாழ்வாங்க. ஊரில் இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சு ஸ்பான்சர் பண்ணி அந்த ஊரில் இருக்கக்கூடிய ப பள்ளி பிள்ளைகளை பூரா கலிஃபோர்னியாவுக்கு டூர் கூட்டு போயிருப்பாங்க. அந்த டூருக்கு போன பொண்ணு திரும்பி வராது, காணாமல் போயிடும். அப்போ இவருக்கு வந்து ரொம்ப மனசு வருத்தமாயிடும், நம்ம பொண்ணை யாரோ கடத்திட்டாங்க நம்ம பொண்ணு எங்கே கஷ்டப்படுறாளோன்னு தேடி சொல்லி அவரும் வந்து என்ன பண்ணுறாரு, ஊர் ஊராக தேடி அலைவார். பல ஊர்களுக்கு போய் தேடுவார். க கலிஃபோர்னியாவில் போய் தேடுவார். எல்லா பக்கமும் தேடி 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 அலைவார். எங்கேயுமே அவர் பொண்ணை கண்டுபிடிக்க முடியாது. அப்போது ஒரு நாள் வந்து அவரோட நே இன்னொரு நண்பர் வந்து, நான் வந்து லாஸ் ஏஞ்சல்ஸ் போயிருந்தப்போ, லாஸ் ஏஞ்சல்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் ரொம்ப அதீத சுதந்திரம் ஆன ஒரு இடம். அங்கே பார்த்தீங்கன்னா ப்ராஸ்டியூஷனும் சரி, பான் ஃபிலிம்ஸுன்னு சொல்லக்கூடிய அந்த நீல படங்கள் எடுப்பது எல்லாமே, கேம்பிளிங் எல்லாமே அங்கே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அங்கே நான் ஒரு படத்தை பார்த்தேன், இது உங்கள் பொண்ணு மாதிரி இருக்குன்னு நினச்சிட்டு தான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு. அந்த காட்சியில் வந்து அந்த நபர், அந்த நடிகர் வந்து நெஞ்சை உலுக்கும் அளவுக்கு நடிச்சிருப்பார். என்னென்னா ஒரு வீடியோ, அந்த வீடியோ வந்து செக்ஸ் வீடியோ. செக்ஸ் வீடியோனா ரகசியமாக எடுக்கப்பட்ட வீடியோ இல்லை. ஆமாம், கேமரா முன்னால் கேமரா டேரக்டரு எல்லாரும் இருந்து லைட்டு கேமராலாம் வச்சு நடிகர்கள் நடிப்பது போலவே ஒரு ஆணும் பெண்ணும் உடலுறவு கொள்வது போல காட்சி அமைப்பு ஏற்படுத்தி கேமரா வச்சு பக்காவாக ஷூட் பண்ணுற ஒரு படம். அந்த மாதிரி ஒரு படத்தில் உங்கள் பொண்ணை போலவே ஒரு பொண்ணு இருக்கா, அவ தானா பாருங்க அப்படின்னு சொல்லி கொண்டாந்து கொடுத்தா அவருக்கு எப்படி கஷ்டமாக இருக்கும். அந்த கஷ்ட அந்த மன வலியை வந்து அந்த காட்சியில் மிக அருமையாக காமிச்சிருப்பார். அதை காமிச்சதுக்கப்புறம் அதை எடுத்து பார்ப்பாரு. பார்த்தா அவர் பொண்ணு தான் அப்படின்னு தெரிஞ்சிடும். இப்போ தன்னோட பொண்ணை எங்கே போய் தேடுறது அப்படின்னு அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. சரின்ட்டு லாஸ் ஏஞ்சல்ஸுக்கே போவோன்ட்டு போயிடுவார். லாஸ் ஏஞ்சல்ஸுக்கே போயிட்டு என்ன பண்ணுவார், இந்த பொண்ணுக்கு வந்து எப்படி நடித்ததாக இருக்கும், யாரோ ஒருத்தரோடு உடலுறவு கொள்கிற மாதிரி காட்சியாக இருக்காது. ஒரே நேரத்தில் இரு நபர், இரண்டு ஆண்கள் அந்த பொண்ணோட உடலுறவு வைத்துக் கொள்வது போல காட்சியை அமைச்சு அந்த படத்தில் இருக்கும். ஸோ அந்த ரெண்டு பேரில் எவனையாவது ஒருத்தனை பிடிச்சா இந்த பொண்ணு எங்கே இருக்கான்னு கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், அங்கே போயிட்டு நான் ஒரு மூவி ப்ரொடக்ஷன் கம்பெனி, எனக்கு நான் வந்து ஒரு போர்னோகிராஃபி இந்த மாதிரி செக்ஸ் படம் எடுக்க போகிறேன், இதில் நடிப்பதற்கு ஆட்கள் வேண்டும், விருப்பம் உள்ளவர்கள் நேரில் வரவும் அப்படின்னு அங்கே உள்ள பேப்பரில் விளம்பரம் கொடுத்துட்டு காத்துக்கிட்டு இருப்பார். அப்போ அந்த விளம்பரத்தில் பார்த்துட்டு வந்ததில் ஒரு லேடி வந்து கொஞ்சம் இவர்கிட்ட தன்மையாக பேசின உடனே இவரும் சரி நீங்களும் முடிஞ்சால் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கூட வச்சுப்பார். அந்த பொண்ணுக்கு இவர் மேலே ஒரு காதல், இங்கே சுகன்யா கதை பாத்திர மாதிரியே. சரியா? அப்படியே ரொம்ப நாளாக நிறைய ஆடிஷன் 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 வர்றவங்களெல்லாம் பார்த்துட்டு பார்த்துட்டு சரி சொல்லி அனுப்புகிறோம் போங்க, சொல்லி அனுப்புகிறோம் போங்கன்னு எல்லாரையும் அனுப்பிச்சிட்டே இருப்பாங்க. அந்த ரெண்டு பேர் வர்றதுக்காக காத்திருப்பாங்க. கடைசியாக ஒரு மாதம் கழித்து அந்த ரெண்டு பேரில் ஒருத்தன் வந்துடுவான். உடனே அவனை பிடிச்சிக்குவாங்க. பிடிச்சிட்டு அவனை பிடிச்சி கட்டி வச்சு மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டி இந்த பொண்ணு எங்கே இருக்கான்னு சொல்லு அப்படின்னு. அவன் எல்லாம் யோசிச்சுட்டு கடைசியாக ஒரு இடம் சொல்லி அந்த இடத்துல இருக்கா, மெக்சிகோவில் இருக்கா அவ அப்படின்னு சொல்லுவான்.
அதாவது எப்போதுமே பார்த்தீங்கன்னா திரைப்படத்தில் முதல்ல ஒரு அதிர்ச்சி கொடுத்தீங்கன்னா கடைசி கிளைமாக்ஸுக்கு இதை விட பெரிய அதிர்ச்சியாக இருக்கணும். முதல் அதிர்ச்சியே வந்து பொண்ணு வந்து ரெண்டு ஆண்களோடு செக்ஸ் படத்தில் நடிக்கிற மாதிரி காட்சின்னு சொல்லி சொல்லியாச்சுன்னா அப்போ கடைசியில் என்ன அளவுக்கு போவார் அப்படின்னு பார்த்தா ஸ்னஃப் மூவிஸ்னு ஒன்று இருக்குது. ஸ்னஃப் மூவிஸ்னால் என்ன அர்த்தம்னா, உண்மையிலேயே ஒருவரை உடல் ரீதியாக காயப்படுத்தி அதை செக்ஸ் படமாக எடுக்கிறது. அதாவது இந்த நான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு எனக்கு தெரில. இந்த ஊசி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம சிரிஞ்சில் இன்ஜெக்ஷன் பண்ணுறதுக்கு ஊசி இருக்குல்ல, அந்த ஊசிகளை வந்து ஒரு பத்தோ இருபதோ எடுத்து ஒரு பொண்ணை நிர்வாணமாக வச்சு அதை அவளோட மார்புகளில் ஃபுல்லாக குத்தி குத்தி வச்சாங்கன்னா எப்படி இருக்கும், பின்கூஷன் மாதிரி. இதை விட தாண்டியெல்லாம் எடுப்பாங்களாம். அதுக்கு தான் பேர் ஸ்னஃப் மூவிஸ். இதெல்லாம் உனக்கு எப்படியா தெரியும், அதெல்லாம் நீ பார்த்துருக்கியான்னு கேட்காதீங்க. ஸ்னஃப் மூவிஸ்ன்னு சொன்ன உடனே அது என்ன மாதிரி இருக்கும்ன்றதை தேடி படித்து பார்த்துட்டு வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ இந்த அந்த டேரக்டர் யாருன்னா ஸ்னஃப் மூவிஸ் எடுக்கக்கூடியவன். அப்போ அவங்ககிட்ட இருந்து எப்படி த தான் பொண்ணை காப்பாற்றுறாரு அப்படின்ற விஷயத்தோட கிளைமாக்ஸ் முடிஞ்சு அந்த பொண்ணை காப்பாற்றி கூட்டு வந்துடுவார். கூட்டு வந்த பிறகு அந்த இன்னொரு போர்னோகிராஃபியில் நடிக்கக்கூடிய பெண் இருந்தாங்கல்ல, அவங்க வந்து இவர் தன்னை எப்படியும் சேர்த்துக்குவார் அப்படின்ற மாதிரி இருக்கும். நாமளும் அப்படி தான் சேர போகிறாங்கன்ற மாதிரி தோணும். ஆனால் அவர் சொல்லுவார், நான் ஒரு டிவோட் கேத்தலிக் கிறிஸ்டியன்னு, நான் வந்து இன்னொரு கல்யாணம்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லிட்டு தன் மகளை கூட்டிகிட்டு ஊருக்கு போயிட்டாரு அப்படிங்கிறதோட இந்த படம் முடியும். ஸோ மைய கருத்துன்றது வந்து இந்த படத்தோட ரெண்டு படத்துக்கும் மைய கருத்துன்றது ஒரே கருத்து தான், சரியா? இதில் எக்ஸ்ட்ராவாக வந்து இவர் கமலை ஏமாற்றிய ஒரு நபர், கமலை ஏமாற்றிய இரண்டு நபர்கள். முதல்ல ஒருத்தன் வி எம் ஹனிபா, அடுத்தால இன்னொரு ஆள், அவர் தான் இந்த கமலஹாசனோட பெண்ணை பொண்ணை வந்து ரேப் பண்ணி இதே மாதிரி விபச்சார விடுதியில் கொண்டு போய் வித்துட்டான் அப்படிங்கிற மாதிரி. இந்த என்ன ஒரே ஒரு சின்ன வித்தியாசம்னா, இங்கே வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணாக காட்டப்படுகிறார்கள் மா மகாநதியில். ஆனால் ஹார்ட் கோரில் வந்து எப்படி சொல்லியிருப்பாங்கன்னா, அந்த பொண்ணு அப்பாவோட கண்டிஷன்ஸுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக நான் லைஃப்பை வந்து ஜாலியாக வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லி போய் இந்த போர்னோகிராஃபிலெல்லாம் நடிக்க போய் அதுக்கு தொடர்ச்சியாக போதை மருந்து அது இதுன்னு போய் ஸ்னஃப் மூவிஸ் வேற போய் சேர்ந்து க மாட்டிக்கிட்டாங்க. அதாவது முதல்ல போனது வந்து சுய விருப்பத்தோடே போச்சு அந்த பொண்ணுன்ற மாதிரியே படத்தில் காமிச்சிருப்பாங்க. நம்ம ஊரில் அந்த மாதிரிலாம் காமிச்சா ஓடாது, அதனால அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கிட்டாரு, மாற்றி எடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த இரண்டு படங்களின் ஒற்றுமையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இல்லை இந்த செய்தி இன்னைக்கு தான் சார் கேள்விப்படுறேன், மகாநதி படமே காப்பி அடிக்கப்பட்ட கதையா அப்படின்னு ஆச்சரியப்பட்டாலும் அதை பற்றியும் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.